ஹே ஹலோ பியூட்டிஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது மெமர் ஆஃப் ரட்டியோட எபிசோட் 11. அடுத்த எபிசோடு வந்து ஃபைனல் எபிசோட். இவங்க ரெண்டு பேரும் சேருவாங்களா இல்லையா அப்படிங்கிறது ஒரு டவுட்டாகவே இருக்குது. இப்போ வாங்க நம்ம எபிசோட்குள்ளே போகலாம். லாஸ்ட் எபிசோடில் தீ வந்து ரட்டிக்கிட்ட நீ என் கூட கிளம்பி வந்துடுறியா அப்படின்னு சொல்லி கேட்பான். ரட்டியை வந்து இதுக்கு ஒத்துக்கிட்டு சரி அப்படின்ட்டு தீ கூட வந்துடுறான். ரெண்டு பேரும் இப்போ வேற ஒரு இடத்துல தான் வந்து ஸ்டே பண்ணியிருப்பாங்க. ரட்டி வந்து ஃப்ளூட்டை வந்து ஊதணும் அப்படின்ட்டு எவ்வளவோ ட்ரை பண்ணிகிட்டு இருப்பான். ஆனால் அவனுக்கு அது சுத்தமாகவே வரமாட்டேங்குது. இதை வந்து தீ நோட் பண்ணிவிட்டு அவன்கிட்ட வரான். இந்த மாதிரி என்ன பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறான். இதுக்கு ரட்டி வந்து இந்த ஃப்ளூட்டை வந்து என்னால் ஊதவே முடியல, ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு தீ வந்து அந்த ஃப்ளூட்டில் இருக்கிற ஹோல்ஸ் எல்லாம் உன்னோட ஃபிங்கர்ஸை வச்சு நீ மறைச்சிட்டு அதுக்கப்புறமா ஊதுன அப்படின்னா அது கரெக்டாக இருக்கும், நீ வேணால் ட்ரை பண்ணி பாரு அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு ரட்டி வந்து என்னோடய ஃபிங்கர்ஸ் வந்து ரொம்பவே சின்னதாக இருக்கே அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு தீ வந்து எங்கே உன்னோட ஃபிங்கரை காட்டு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறான். ரட்டியை வந்து காமிக்கிறான். தீ வந்து அதை பார்த்துட்டு இது ஒன்றும் அவ்வளோ சின்னதெல்லாம் இல்லை, இது வந்து கரெக்டான சைஸில் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறான். ஆனால் ரட்டி வந்து இதை ஒத்துக்க மாட்டேங்கிறான். என்னோடய ஃபிங்கரை விட உன்னோட ஃபிங்கர் தான் வந்து பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்கிறான். இவங்க ரெண்டு பேரும் இப்படி பேசிக்கிறது எனக்கு வந்து டபுள் மீனிங்காகவே தெரியுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி போன எபிசோட்லேயுமே சரி இந்த மாதிரி தான் ஒரு சீன் வந்திருக்கும். அதுக்கப்புறம் தீ வந்து ரட்டிக்கிட்ட இரு நான் உனக்கு சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரட்டிக்கு பின்னாடி உட்காடுறான். உட்காந்துட்டு அவனுக்கு எப்படி ப்ளே பண்ணணும் அப்படிங்கிறத செஞ்சு காமிக்கிறான். ரட்டியும் வந்து அதுக்கேற்ற மாதிரியே செய்கிறான். கரெக்டாக வந்து அது ப்ளே ஆகுது. இதை பார்த்துட்டு ரட்டிக்கு வந்து ரொம்பவே ஹாப்பி ஆகிடுது. இந்த மாதிரி கரெக்டாக வந்து நான் ப்ளே பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு தீ வந்து நீ நானும் சேர்ந்து என்ன பண்ணாலுமே அது வந்து கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரட்டியோட கன்னத்தில் வந்து கிஸ் பண்ணுறான். ரட்டி வந்து இதுக்கு சிரிச்சுட்டு அவனும் திருப்பி தீயை வந்து கிஸ் பண்ணுறான். அதுக்கப்புறம் தீயோட வீட்டை காட்டுறாங்க. தீயோட பாட்டி வந்து அவங்க அப்பா கிட்ட உன்னோட பையனை கண்டுபிடிச்சியா இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு அவங்க அப்பா வந்து அவன் உங்களோட பேரனாச்சே, அவனை எப்படி சீக்கிரமாக கண்டுபிடிக்க முடியும், நான் வந்து மினிஸ்டர் கிட்ட சொல்லியிருக்கேன், அவங்க தீயை தேடுறதுக்கு ஆள் அனுப்புகிறேன்னு சொல்லியிருக்காங்க, நீங்கள் இதனால் டென்ஷன் ஆகாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு பாட்டி வந்து நான் எப்படி டென்ஷன் ஆகாமல் இருக்க முடியும், அவனுக்கு வேற கல்யாணம் நெருங்கிட்டு இருக்கு, அவன் எப்போ தான் வருவான் அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு தீயோட அப்பா என்ன சொல்கிறாங்கன்னா, ரட்டி வந்து இன்னும் 7 நாள் கழித்து ஃப்ரான்ஸுக்கு போய் ஆகணும், அதுக்காக அவங்க இங்கே கண்டிப்பாக வந்து தான் ஆகணும், அதனால இதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. தீயோட பாட்டி வந்து உன்னோட பையன் ஒன்றும் ஒரு பொண்ணை இழுத்துட்டு ஓடி போல, அவன் ஒரு பையனை இழுத்துட்டு ஓடி போயிருக்கான், இதை பார்த்துட்டு நான் எப்படி சும்மா இருக்க முடியும், உனக்கு வந்து இன்னும் ஒரு வாரம் தான் நான் டைம் கொடுப்பேன், அதுக்குள்ளே உன்னோட பையன் வந்து இங்கே வந்தாகணும், இது வந்து என்னோட ஆர்டர் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அதுக்கப்புறம் தீயோட அப்பாவை பார்க்கறதுக்காக அங்கே சர்வெண்ட் வந்து கையில் ஒரு டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு வராங்க. இது வந்து டிவா உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. டிவா அப்படின்ட்டு பேரை கேட்டதும் தீயோட அப்பா வந்து இந்த மாதிரி பேரெல்லாம் சொல்லாத, அமைதியாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எங்கே தீயோட பாட்டி வந்து இதை கேட்டிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி திரும்பி பார்த்துட்டு அதுக்கப்புறமா அந்த டாக்குமெண்ட்டை எடுத்து படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதில் டிவா வந்து ரொம்ப நல்லாவே வந்து டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க. இதனால் அந்த சர்வன்ட் கிட்ட டிவா வந்து ரொம்ப நல்லாவே வந்து டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதுக்கப்புறம் இன்றைக்கி நான் சாப்பிட்றதுக்காக டிவா வீட்டுக்கு போகிறதா இருக்கேன், இதை யார்கிட்டயும் வந்து நீங்கள் சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சர்வெண்ட்டும் சரி அப்படின்னு சொல்கிறாங்க.
அதுக்கப்புறம்
அப்புறம் மெக்கையும் குண்டக்கையும் காட்டுறாங்க. மெக் வந்து அங்கே இருக்கிற செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றி விட்டுட்டு இருப்பான். அப்போ குண்டக் வந்து அவனுக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு வரான். இதை பார்த்த மெக் வந்து நீ ரொம்பவே டயர்டாக இருக்க போல இருக்கு, அதனால் இந்த தண்ணியை குடி அப்படின்னு சொல்லிட்டு அவன் செடிக்கு தண்ணி ஊற்ற யூஸ் பண்ணிட்டு இருந்ததை வந்து எடுத்து கொடுக்குறான். இதை வந்து குண்டக் பார்த்துட்டு சரி அப்படின்ட்டு குடிக்க போகிறான். அதுக்கப்புறம் தான் வந்து ஒரு விஷயத்தை வந்து நோட் பண்ணுறான். இதில் எப்படி நான் குடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதுக்கு மெக் வந்து நான் சும்மா தான் சொன்னேன், என்னோட கெஸ்ட்டை பற்றி எனக்கு ரொம்பவே கவலையாக இருந்தது அதனால தான் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு குண்டக் வந்து உண்மையாவா சொல்கிற அப்படின்னு கேட்குறான். இதுக்கு மெக் வந்து நான் உண்மையாக தான்ப்பா சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் குண்டக் வந்து அங்கே இருக்கிற இடத்த சுற்றி சுற்றி பார்த்துட்டு இதுதான் உன்னோட அம்மாவோட இடமா அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதுக்கு மேற்கு வந்து ஆமாம், இந்த இடம் எங்கள் அம்மாவோட இடம் தான், இதை மீட்கிறதுக்காக தான் நான் இத்தனை நாள் கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு குண்டக்கு வந்து அப்படின்னா நீ இங்கேயே வந்து தங்க போறியா அப்படின்னு கேட்குறான். மேற்கு வந்து நான் இங்கே தான் தங்க போகிறேன், இங்கே தங்குறது வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்கும், சூரியகான் வீட்டில் சர்வன் தங்குற இடத்த விட இது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு குண்டக்கு வந்து எனக்கு கஷ்டம்னா என்னன்னு தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கியா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு மெக் வந்து இந்த இடம் நீ நினைக்கிறத விட ரொம்பவே கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் குண்டக்கு வந்து இங்கே தான் தங்குவேன் அப்படின்னு சொல்லிடுறான். அதனால மெக்கும் வந்து அதுக்கு ஒத்துக்கிறான். சரி வா இங்கேருந்து போகலாம் அப்படின்ட்டு மெக் வந்து கிளம்பும்போது குண்டக்கு வந்து மெக்கை கூப்பிட்டு என்னோட கையில் வந்து 2 டிஃபன் பாக்ஸ் இருக்குது, உன்னோட கை வந்து சும்மா தானே இருக்குது, இதில் உன்னை நீ தூக்கிக்கோயேன் அப்படின்னு கேட்குறான். இதுக்கு மெக் வந்து அவன் கழுத்தில் போட்டிருக்கிற டவலை கையில் எடுத்துகிட்டு என்னோட கை வந்து இப்போ ரொம்பவே பிஸியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறான். அதுக்கு பின்னாடியே வந்து குண்டக்கும் அந்த 2 டிஃபன் பாக்ஸை தூக்கிட்டு வரான். இப்படி இவங்க வீட்டுக்குள்ளே வரும்போது தீயும் ரட்டியும் விளாண்டுட்டு இருப்பாங்க. இதை வந்து பார்த்துட்டு 2 பேரும் ஷாக் ஆகிடுறாங்க. குண்டக்குக்கு வந்து இவங்க 2 பேரும் இங்கே இருக்காங்க அப்படிங்கிற விஷயமே தெரியாது. அதுக்கப்புறம் தான் மெக் வந்து என்ன நடந்தது அப்படிங்கிறத சொல்கிறான். அதுக்கப்புறம் குண்டக்கு வந்து ரட்டிக்கு வந்து விஷ் பண்ணுறான். அதுக்கப்புறம் எல்லோரும் உட்காந்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் ரட்டி வந்து மெக்கிட்ட நீ எங்களுக்கு இங்கே தங்குறதுக்கு இடம் கொடுத்ததுக்கு thanks அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு மெக்கு வந்து இதில் என்ன இருக்குது, நீங்கள் எனக்கு எவ்வளவோ ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க, உங்ககிட்ட இருந்து நான் எவ்வளவோ நிறையா கற்றுருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். இப்போ குண்டக்கு என்ன சொல்கிறான்னா நானும் அவனும் டிரான்ஸ்லேட்டர் ஆகிறதுக்காக எக்ஸாம் எழுதலான் இருக்கோம், ஆனால் இது எங்கள் அப்பாவுக்கு வந்து பிடிக்க மாட்டேங்குது, அவங்ககிட்ட இருந்து தப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் இங்கே ஸ்டே பண்ணியிருக்கோம், அவங்க வந்து போலீஸ் பிடிச்ச பிறகு நாங்கள் திருப்பியும் வந்து எங்களோட வீட்டுக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்கிறான். அந்த எக்ஸாம் நடக்கிறதுக்கு இன்னும் 6 நாள் தான் இருக்குது, அந்த 6 நாளுக்குள்ளே நாங்கள் நிறைய விஷயத்த கற்றுக்கணும், நீங்கள் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்களா அப்படின்னு ரட்டி கிட்ட கேட்குறாங்க. ரட்டியும் நான் வந்து கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் தீ வந்து மெக்கிட்டையும் குண்டக்கிட்டையும் thank you அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் நானும் ரட்டியும் வந்து இங்கே 7 நாள் தான் இருப்போம், 7 நாள் கழித்து திருப்பி ரட்டி வந்து ஃப்ரான்ஸுக்கு போகணும், அதனால நாங்கள் இங்கேருந்து கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு குண்டக்கு வந்து உங்களுக்கும் லேடி பார்க்கும் இடையில இன்னும் 7 நாளில் வெட்டிங் வந்து நடக்க போகுது, அதுக்கு வந்து நீங்கள் ரெடி ஆகிட்டீங்களா அப்படின்னு கேட்குறான். அதுக்கப்புறம் ரட்டி வந்து அதுக்கு முன்னாடியே இங்கேருந்து ஏன் கிளம்பணும், அந்த வெட்டிங்கெல்லாம் முடிச்சிட்ட பிறகு கிளம்பலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்குறான். அப்புறம் தீக்கு ரொம்பவே சோகமாயிடுது. அதனால அந்த இடத்துல இருந்து வெளியே வந்துடுறான். ரட்டியும் வந்து தீ பின்னாடியே வந்து நிற்கிறான். அதுக்கப்புறம் ரட்டி வந்து தீக்கிட்ட இந்த விஷயம் வந்து எனக்கு என்னாலும் நடக்க தானே போகுது, இதுக்காக நம்ம யாரையுமே வந்து கஷ்டப்படுத்த வேணாமே அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஆனால் தீ வந்து இதை ஒத்துக்க மாட்டேங்கிறான். நீ என்ன பேசுகிற, நீ வந்து நான் கஷ்டப்படுவேன் அப்படிங்கிறத பற்றி யோசிக்க மாட்டேங்கிற, மற்றவங்க கஷ்டப்படுவாங்கன்னு பேசுகிற அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கப்புறம் தீ வந்து இந்த கல்யாணத்தெல்லாம் என்னால் பண்ணிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு ரட்டி வந்து என்னைக்கா இருந்தாலும் இந்த கல்யாணத்தை நீ பண்ணி தானே ஆகணும் அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதுக்கு தீ வந்து இப்போதைக்காவது இதை பற்றி பேசாமல் இருக்கலாமே அப்படின்னு கேட்குறான். இதுக்கு ரட்டி வந்து தீயை வந்து ஹக் பண்ணிக்கிறான். தீயை வந்து ரட்டியை ஹக் பண்ணிக்கிறான். அதுக்கப்புறம் தீ வந்து ரட்டிக்கிட்ட என்னை வந்து இப்படி கொஞ்ச நேரம் ஹக் பண்ணிக்கிட்டே இரு அப்படின்னு சொல்லி கேட்குறான். ரட்டியும் சரி அப்படின்ட்டு தீயை வந்து ஹக் பண்ணிக்கிறான். அதுக்கப்புறம் மெக்கியும் குண்டக்கியும் காட்டுறாங்க. மெக் வந்து படிச்சுட்டு இருப்பான், குண்டக் வந்து தூங்கிட்டு இருப்பான். அதனால் மெக் வந்து குண்டக்கை எழுப்பி விட்டுடுறான். குண்டக் வந்து எந்திரிச்சு பார்த்துட்டு என்னை எதுக்காக இப்போ எழுப்பி விட்ட அப்படின்னு கேட்குறான். இதுக்கு மெக் வந்து எனக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்குது நீ தூங்குறது, அதனால தான் எழுப்பி விட்டேன் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு குண்டக்கு வந்து நீ காலையிலேருந்து படிச்சுட்டு இருக்கியே, உனக்கு வந்து டயர்டாகலையே அப்படின்னு கேட்குறான். இதுக்கு மேக் வந்து எனக்கெல்லாம் டயர்டே ஆகலை, நம்ம இப்போ படிச்சுக்கிட்டோம் அப்படின்னா தான் நாளைக்கு வந்து டெஸ்ட்டில் ஈஸியாக இருக்கும் நமக்கு அப்படின்னு சொல்கிறான். இதனால் குண்டக்கு வந்து மெக்கிட்ட நீ சீரியஸாகவே டிரான்ஸ்லேட்டர் ஆகணும்னு முடிவு பண்ணிட்டியா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு மேக் வந்து நான் சீரியஸாகவே தான் முடிவு பண்ணிட்டேன், அப்போ தானே நான் உன்னோட ஃப்ரெண்டாக இருக்க முடியும், இல்லைனா இங்கே இருக்கிற பீப்புள்ஸ் எல்லாருமே உன்னை பார்த்து உன்னோட ஃப்ரெண்டு வந்து ஒரு லோ சர்வெண்ட் தானே அப்படின்னு கேட்பாங்க அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு குண்டக்கு வந்து நீ என்னோட அப்பாவை பற்றியா கேட்குற அப்படின்னு கேட்குறான். இதுக்கு மெக் வந்து உங்கள் அப்பா பேசுவாங்க அப்படின்லாம் இல்லை, நான் வந்து சீரியஸாக தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். உடனே குண்டக் வந்து கிட்ட வந்துட்டு நானும் சீரியஸாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் மேக் வந்து குண்டக்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறான். குண்டக் வந்து சரியாக இதுக்கு ஆன்சர் பண்ணிவிட்டு இப்போ நீ என்னை பற்றி புரிஞ்சுக்கிறியா, நான் வந்து இதில் சீரியஸாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் இன்னொன்று ஞாபகம் வச்சுக்கோ, தாய் லாங்குவேஜில் இருக்கிற எல்லாத்தையுமே என்னால் ஞாபகம் வச்சுக்க முடியும் ஈஸியாக அப்படின்னு சொல்கிறான். இவன் இதை வந்து தப்பாக சொல்லிடுவான். அதனால மெக் வந்து குண்டக்கை அடிச்சுட்டு இதை கூட உன்னால் ஒழுங்காக சொல்ல முடியல அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் நான் ஒன்றும் உன்னை டிபெண்ட் பண்ணி இல்லை, எனக்கு வந்து அந்த லாங்குவேஜ் மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்குது, என்னால் வந்து இதை தனியாக கற்றுக்க முடியும், நான் வேணால் அதை ப்ரூவ் பண்ணி காட்டுறேன் அப்படின்னு சொல்கிறான். அதனால் குண்டக்கு வந்து என்கிட்ட இப்போ நீ என்ன சொன்ன அப்படின்னு கேட்குறான். இதுக்கு மெக் வந்து நான் ஒன்றும் சொல்லலை, வா நம்ம திருப்பி படிக்க ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் திடீர்னு குண்டக் வந்து மெக்கை பார்க்குறான். மெக் வந்து இதை பார்த்துட்டு என்ன பார்க்குற அப்படின்னு கேட்குறான். அதுக்கப்புறம் குண்டக் கிட்ட உன்னோட தலையை கொஞ்சம் பாரு, உன்னோட தலை காலையிலேருந்து தூங்கி தூங்கி எப்படி கசங்கி போயிருக்கு அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு குண்டக் வந்து கொஞ்சம் உன்னோட தலையை பாரு, காலையிலேருந்து படித்து படித்து உன்னோட தலையுமே ரொம்பவே கசங்கி போயிருக்கு அப்படின்னு சொல்கிறான். இது மெக் வந்து பார்த்துட்டு சரிவா நம்ம திருப்பியும் படிக்க ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தீயையும் ரட்டியையும் காட்டுறாங்க. தீ வந்து ரட்டிக்கிட்ட இந்த இலையை சாப்பிட்டு பாரு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து கொடுக்குறான். ரட்டியும் சரி அப்படின்ட்டு வாங்கி சாப்பிட்டு பார்க்குறான். அது ரொம்பவே புளிக்குது. இதனால் ரட்டி வந்து தீயை பார்த்து நீ திருப்பி திருப்பி என்னை ஏமாத்திட்டே இருக்க அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பிளேட்டில் ரோஸ் பெட்டல்ஸ் எல்லாம் வச்சு காய வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அதை எடுத்து ஒரு பவுச் மாதிரி இருக்குது, அதில் போட்டு வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் நைட் ஆகிடுது. தூங்குறதுக்காக ரெண்டு பேரும் வரும்போது கூடவே அந்த பவுச்சையும் வந்து கையில் எடுத்து வச்சுட்டு வராங்க. அந்த ஸ்மெல் வந்து ரெண்டு பேத்துக்கும் ரொம்பவே பிடிச்சிருக்கு. அதுக்கப்புறம் ரட்டி வந்து தீயோட கழுத்தில் இருக்கிற லாக்கெட்டை ஓப்பன் பண்ணி பார்க்குறான். அதில் ஒரு பக்கம் அவனோட ஃபோட்டோவும் தீயோட ஃபோட்டோவும் இருக்குது. இதனால ரட்டி வந்து தீக்கிட்ட இந்த லாக்கெட்டை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளோட ரெண்டு ஃபோட்டோவுமே கிஸ் பண்ணிக்கிட்ட மாதிரி தானே இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதுக்கு தீ ஆமாம் நம்ம வந்து கிஸ் பண்ணிக்கிட்ட மாதிரி தான் இருக்கும், உனக்கு இது பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு ரட்டி வந்து இல்லை அப்படின்னு சொல்கிறான்.
இவன் இப்படி இல்லைன்னு சொன்னதும் தீ வந்து நல்லாவே புரிஞ்சுக்கிறான். சரி இவன் வந்து வேற எதோ எதிர்பார்க்குறான் போல அப்படின்னு நினச்சிட்டு திடீர்னு தீ வந்து ரட்டியை வந்து கிஸ் பண்ணுறான். அதுக்கப்புறம் இப்போ ஓகேவா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு ரட்டியும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ரட்டி வந்து தீயை வந்து கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஹக் பண்ணிட்டு தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் மெக்கையும் குண்டக்கையும் காட்டுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் எக்ஸாம் விஷயமா ஒரு இடத்துக்கு வந்திருப்பாங்க. அப்போ குண்டக்கு உட்காந்துட்ட பிறகு மெக்கை வந்து கூப்பிடுறான். ஆனால் மெக் வந்து தயங்கிட்டே இருக்கான். அதுக்கப்புறம் குண்டக்கு வந்து திருப்பியுமே கூப்பிடுறான். அதுக்கப்புறம் தான் மெக் வந்து அங்கே உட்காடுறான். பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து நீங்கள் எங்கள் எக்ஸாமுக்கு வருவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, உங்களுக்கு இந்த எக்ஸாமில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எக்ஸாம் எழுத வந்திருக்கீங்க, சரி உங்களோட சர்வெண்ட்டை ஏன் கூடவே கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இதனால் குண்டக்குக்கு வந்து கோவம் வந்துடுது. அவன் என்னோட ஃப்ரெண்டு, சர்வெண்ட் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவனும் இங்கே எக்ஸாம் எழுதுறதுக்காக தான் வந்திருக்கான் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு பக்கத்தில் இருக்கிற பையன் வந்து அவன் ஸ்கூலுக்கு போய் கற்றுக்கிட்டானா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு மேக் வந்து அதெல்லாம் இல்லை, அவன் வந்து ரொம்பவே ஸ்மார்ட்டான பையன், அவன் வந்து ஸ்கூலுக்கு தான் போய் கற்றுக்கணும் அப்படின்லாம் அவசியமே கிடையாது, என்னோட தாத்தா கூட இவனுக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணி லெட்டர் எழுதி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெட்டரை காட்டுறான். இதுக்கு அந்த பக்கத்தில் இருக்கிற ஆள் வந்து நீங்கள் உங்களோட அதிகாரத்தை நல்லாவே யூஸ் பண்ணிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறான். இதனால குண்டக்கு வந்து மெக்கிட்ட அவன் எப்படி சொல்லிட்டு போறான்னு பாத்தியா, இதில் வந்து நீ கண்டிப்பாக பாஸ் ஆகி காட்டணும் அப்படின்னு சொல்கிறான். மெக்கும் நீ கவலைப்படாத, நான் கண்டிப்பாக பாஸ் ஆகுறேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு எக்ஸாம்லாம் முடிச்சிட்ட பிறகு ரெண்டு பேரும் வெளியே வராங்க. அப்போ குண்டக்கு வந்து மெக்கிட்ட நீ வந்து எப்படி பண்ண அப்படின்னு சொல்லி கேட்குறான். மெக் வந்து நான் நல்லா தான் பண்ணியிருக்கேன், நீ எப்படி பண்ண அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதுக்கு குண்டக்கு வந்து நான் எக்ஸாம் வந்து ஒழுங்காகவே பண்ணலை, எனக்கு இந்த வேலை கிடைச்சாலும் கிடைக்கலனாலும் பரவாயில்ல, எனக்காக வேறு வேலை இருக்குது, ஆனால் உனக்கு அப்படி கிடையாது, நீ கண்டிப்பாக வந்து டிரான்ஸ்லேட்டராக ஆகணும் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு மேற்கு வந்து நீ எக்ஸாம் நல்லா தான் பண்ணியிருப்ப, இப்போதைக்கு நீ இதை பற்றி எந்த முடிவும் எடுக்காத, வா இப்போதைக்கு நம்ம சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றான். இப்படி இவங்க போகும்போது தீயோட அப்பா நிற்கிறத பார்க்குறாங்க. தீயோட அப்பா வந்து அங்கே இருக்கிறவங்க கிட்ட நீங்கள் என்னோட பையனை வந்து இன்னும் கண்டுபிடிக்கலையா, கல்யாணத்துக்கு வந்து இன்னும் 3 நாள் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு அங்கே இருக்கிறவங்க வந்து நாங்கள் இன்னும் கண்டுபிடிச்சிட்டு தான் இருக்கோம், கண்டிப்பாக கல்யாணத்துக்குள்ளே நாங்கள் கண்டுபிடிச்சிடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரட்டியை காட்டுறாங்க. ரட்டி வந்து ஒரு ஃப்ளூட்டை ப்ளே பண்ணிக்கிட்டு இருப்பான். இதை தீ பார்த்துட்டு அவனை அப்படியே வந்து ஒரு பேப்பரில் வரைஞ்சிக்கிட்டு இருப்பான். இதை நோட் பண்ணிட்டு ரட்டி வந்து அவனோட ஃபேஸை வந்து ஒழுங்கா காமிக்கிற மாதிரி மாற்றி காட்டுறான். இதனால தீ வந்து எனக்கு ஒழுங்காக வந்து வரையறதுக்கு போஸ் கொடு அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு ரட்டி வந்து என்னோட ஃபோட்டோ தான் உன்கிட்ட இருக்குல்ல, அப்புறம் எதுக்காக நீ இப்படி வரைஞ்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறான். இதுக்கு தீ வந்து இந்த மொமெண்ட் வந்து ரொம்பவே அழகாக இருக்குது, இந்த ஹாப்பி மொமெண்ட்டை வந்து நான் மிஸ் பண்ணிடக்கூடாதுல்ல, அதுக்காக தான் என்னோட கையில் வந்து நான் இதை வரைஞ்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் ரட்டி வந்து தீக்கிட்ட நான் ஃப்ரான்ஸுக்கு போன பிறகு நீ லேடி பாவை வந்து மேரேஜ் பண்ணிக்கோ, உங்களோட மேரேஜ் வந்து ரொம்பவே கிராண்டாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லி அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கான். ஆனால் இதுக்கு தீ வந்து அதை பற்றிலாம் யோசிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறான். இதனால ரட்டி வந்து இது கண்டிப்பாக ஒரு நாள் நடந்து தானே ஆகணும், இதுதானே உண்மை, இதை ஏன் நீ ஏற்றுக்க மாட்டேங்கிற அப்படின்னு கேட்குறான். தீ வந்து ரட்டி கிட்ட இந்த ஹியூமன்ஸ்லாம் வந்து நம்மளை எப்போவுமே ஏற்றுக்க போகிறதில்ல, அது வந்து எனக்கு நல்லாவே புரியுது, நீ நானும் இங்கே கொஞ்ச நாள் தான் இருக்க போகிறோம், இந்த 3 நாளில் வந்து நீ எதை பற்றியும் எனக்கு ஞாபகப்படுத்தாமல் இரு அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து கிஸ் பண்ணுறான். அதுக்கப்புறம் மெக் வந்து குண்டக்கை குளிக்கிறதுக்காக ஆற்றுக்கு கூட்டிட்டு வந்திருப்பான். ஆனால் குண்டக்குக்கு வந்து இந்த மாதிரி இடத்துல குளிச்செல்லாம் பழக்கம் கிடையாது.
அதனால் இங்கே என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதுக்கு மெக் வந்து நம்ம குளிக்க போகிறோம், முன்ன பின்ன நீ இங்கே குளிச்சது இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதுக்கு குண்டக்கு வந்து எந்த பதிலும் சொல்லாமல் திரு திருன்னு முழிக்கிறான். மெக் வந்து இது நான் எதிர்பார்த்தது தான், உனக்கு இந்த மாதிரி இடத்துலலாம் குளிச்சு பழக்கம் இல்லைல்ல, இரு நான் உனக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட பேண்ட்டை விறுவிறுன்னு கலட்டுறான். இதை பார்த்து குண்டக்கு வந்து என்ன பண்ணுற அப்படின்னு கேட்குறான். இந்த மாதிரி நான் தண்ணிக்குள்ளே குதிக்க போகிறேன் அப்படின்னு மெக் சொல்கிறான். அதுக்கு முன்னாடியே மெக் வந்து பேண்ட்டை கழட்டினதுனால குண்டக்குக்கு வந்து ரொம்பவே ஷை ஆயிடுது. அதனால திரும்பிடுறான் இவன் பேண்ட்டை கழட்டும் போது. அதுக்கப்புறம் மெக் வந்து பேண்ட்டை கழட்டிட்ட பிறகு டக்குன்னு தண்ணிக்குள்ளே குதிச்சிடுறான். அதுக்கப்புறம் குண்டக்கிட்ட நீயும் குளிக்கிறதுக்கு வா அப்படின்னு கூப்பிடுறான். குண்டக்குக்கு வந்து ரொம்பவே வெக்கமாக இருக்குது. திரும்பி திரும்பி பார்க்குறான், யாராவது நம்ம குளிக்கிறத பார்த்துருவாங்களோ அப்படின்ட்டு. இதை வந்து மெக் நோட் பண்ணிட்டு, நீ அவ்வளோ வெக்கப்படுற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை, இங்கே யாருமே நம்மளை பார்க்க மாட்டாங்க, பயப்படாமல் உள்ளவா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றான். அதுக்கப்புறம் நான் இப்படி திரும்பிக்கிறேன், நீ வந்து சீக்கிரமாக உன்னோட ட்ரெஸ் எல்லாம் கழட்டிட்டு உள்ளே குதிச்சிரு அப்படின்னு சொல்கிறான். குண்டக்கும் சரி அப்படின்ட்டு அவனோட ட்ரெஸ் எல்லாம் வந்து ரிமூவ் பண்ண ஆரம்பிக்கிறான். அப்படி ரிமூவ் பண்ணிட்டு இருக்கும்போதே டக்குன்னு மெக் வந்து திரும்பி பார்த்துட்டு நீ வந்து ரிமூவ் பண்ணிட்டியா அப்படின்னு கேட்குறான். இவன் இப்படி கேட்டதும் குண்டக்கு வந்து ரொம்பவே பயந்துடுறான். எங்கே இவன் நம்மளை முழுசாக பார்த்துருவானோ அப்படிங்கிற பயத்தில் டக்குன்னு தண்ணிக்குள்ளே குதிச்சிடுறான். அதுக்கப்புறம் மெக் வந்து குண்டக்கா அவன்கிட்ட கூப்பிட்டுட்டு நீங்கள் ஏன் இவ்வளோ பயப்படுறீங்க, என் பின்னாடியே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவனை ஃபாலோ பண்ணிட்டு வர சொல்கிறான். குண்டக்கும் வந்து வேற வழி இல்லாமல் மெக்கை ஃபாலோ பண்ணிட்டு அவன் பின்னாடியே போகிறான். அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேர்த்தையும் காட்டுறாங்க. தீ வந்து ரட்டியோட கண்ணை மூடிட்டு வா உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறான். ரட்டி வந்து நீ என்னை ஏமாத்துறதுக்கு தானே எங்கேயோ கூட்டிகிட்டு போகிற அப்படின்னு சொல்கிறான். ஆனால் தீ வந்து அதெல்லாம் இல்லை, உண்மையாகவே நான் உனக்காக ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறான். அதுக்கப்புறம் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. ரட்டி வந்து கண்ணை ஓப்பன் பண்ணி பார்க்குறான். அங்கே வந்து எதுவுமே இருக்காது. இதனால் ரட்டி வந்து தீக்கிட்ட என்னை நீ திருப்பி ஏமாத்திட்ட அப்படி தானே அப்படின்னு கேட்குறான். இதுக்கு தீ வந்து அப்படிலாம் இல்லை, திருப்பியும் வந்து கண்ணை க்ளோஸ் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு 1 2 3ன்னு எண்ண ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் ரட்டி வந்து கண்ணை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அங்கே திடீர்னு பட்டாசெல்லாம் வெடிக்க ஆரம்பிக்குது. இதை பார்த்த ரட்டிக்கு வந்து ரொம்பவே ஹாப்பி ஆயிடுது. அதுக்கப்புறம் தீ வந்து ரட்டியை பார்த்து நான் வந்து உன்னை வாட்டர் ஃபால்ஸ்க்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லியிருந்தேன்ல, அதை வந்து என்னால் பண்ண முடியல, அதுக்காக தான் இந்த சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு ரட்டி வந்து இது பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு தீ வந்து இது பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக தான் இருக்குது, எனக்கு இதோட எண்டை வந்து பார்க்கணுன்னு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு ரட்டி வந்து தீக்கிட்ட நாளைக்கு நான் ஃப்ரான்ஸுக்கு போகணும் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு தீ வந்து நாளைக்கு நீ கண்டிப்பாக போய் தான் ஆகணுமா, ஏதாவது பண்ணி நான் உன்னை ஸ்டாப் பண்ண முடியுமா, அப்படி ஏதாவது வழி இருந்தால் சொல்லு அப்படின்னு கேட்குறான். இதுக்கு ரட்டி வந்து நம்ம எவ்வளோ நாள் இங்கேயே இருக்க முடியும், நம்ம நம்மளோட வீட்டுக்கு போய் தானே ஆகணும், நம்ம சேர்றதுக்கான நாள் வந்துச்சுன்னா அந்த நாளுக்காக நானும் காத்துக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு தீ வந்து ரட்டிக்கிட்ட நம்மளோட எமோஷனை புரிஞ்சிக்காத பீப்புள்ஸ் கிட்ட இருந்து நம்மளால விலகி இருக்கவே முடியாதா, நீனும் நானும் மட்டும் இருக்கிற மாதிரியான தனித்தீவில் நம்ம இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும், கண்டிப்பாக அந்த மாதிரியான ஒரு நாள் வரும் நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேர்த்தையும் தான் காட்டுறாங்க. இவங்க குளிச்சு முடிக்கிறதுக்கு நைட் ஆயிடுது.
மெக் வந்து ஈஸியாக அவனோட டவலை வந்து கட்டிட்டு மேலே ஏறி உட்காந்துடுறான். ஆனால் குண்டக்குக்கு வந்து அந்த டவலை கட்டவே தெரிய மாட்டேங்குது. இதனால் மெக் வந்து நான் வேணால் ஹெல்ப் பண்ணவா அப்படின்னு எவ்வளவோ கேட்டு பார்க்குறான். ஆனால் குண்டக்கு வந்து அதெல்லாம் வேணாம், நானே கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனே வந்து டவலை கட்டிட்டு அவனும் மேலே ஏறி வந்து உட்காடுறான். அதுக்கப்புறம் குண்டக்கு வந்து இது ரொம்பவே நல்லா இருந்தது அப்படின்னு சொல்கிறான். இதனால் மெக் வந்து உனக்கு நல்லா இருக்குது அப்படி தானே, இதை வந்து இன்னும் ஸ்பெஷலாக நான் மாற்றவா அப்படின்னு கேட்குறான். குண்டக்கு வந்து எப்படி அப்படின்னு கேட்குறான். இதுக்கு மேக்கு வந்து நீ வந்து திரும்பு, நான் வந்து உனக்கு முதுகு தேய்ச்சி விடுறேன் அப்படின்னு சொல்கிறான். அதனால சரி அப்படின்ட்டு குண்டக்கு வந்து திரும்பி உட்காடுறான். இவனோட முதுகை பார்த்த மேக்கு வந்து உன்னோட முதுகு ஏன் இவ்வளோ சாஃப்டாக இருக்குது, இதில் எப்படி நான் ரப் பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறான். இதனால குண்டக்கு வந்து எங்கே நீ திரும்பி காட்டு, நான் உன்னோட முதுகை பார்க்குறேன் அப்படின்னு கேட்குறான். மெக்கும் சரி அப்படின்ட்டு திரும்பி காட்டுறான். இவனோட முதுகு வந்து ரொம்ப சாஃப்டாலாம் இருக்காது. அதனால குண்டக்கு வந்து உனக்கு தான் வந்து இந்த ஸ்க்ரப் ரொம்பவே அவசியம்னு நினைக்கிறேன், நான் வந்து உனக்கு ஸ்க்ரப் பண்ணி விடவா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு மேக்கு வந்து என்னோட லைஃப்பில் யாருமே எனக்கு முதுகு தேய்ச்சி விட்டதே இல்லை, எனக்கு ஓகே தான் அப்படின்னு சொல்லிடுறான். அதனால சரி அப்படின்ட்டு குண்டக்கு வந்து முதுகு தேய்க்க ஆரம்பிக்கிறான். கொஞ்ச நேரம் கழிச்சு மெகுக்கு வந்து ஒரு மாதிரி ஃபீல் ஆக ஆரம்பிச்சிருது. அதனால டக்குன்னு குண்டக்கு திரும்பி பார்க்குறான். குண்டக்கு வந்து என்ன அப்படின்னு கேட்குறான். இதுக்கு மெக் வந்து இந்த மாதிரி நம்ம எப்போவுமே இருக்கணும் அப்படின்னு எனக்கு ரொம்பவே ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதுக்கு குண்டக்கு வந்து எனக்கும் அப்படிதான் அப்படின்னு சொல்கிறான். இதனால மெக் வந்து குண்டக்கை வந்து டக்குன்னு கிஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறான். அதுக்கப்புறம் தீயையும் ரட்டியையும் காட்டுறாங்க. ரட்டி வந்து திடீர்னு தீ கிட்ட வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு என் கூட சேர்ந்து நீயும் ஃப்ரான்ஸுக்கு வந்துடுறியா அப்படின்னு கேட்குறான். இதை பார்த்து தீக்கு ரொம்பவே கன்ஃபியூஸ்ட் ஆயிடுது. என்னடா இவன் திடீர்னு இப்படி கேட்குறானே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் யோசிக்கிறான். அதுக்கப்புறம் ரட்டி கிட்ட வந்து நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறியா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு ரட்டி வந்து ரொம்பவே அமைதியாக இருக்கான். அதனால தீ வந்து உன்னோட ஹார்ட்ல இருந்து கொஞ்சம் யோசிச்சு எனக்கான பதிலை சொல்லு அப்படின்னு கேட்குறான். இதுக்கு ரட்டி வந்து நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன், அது மட்டும் இல்லாமல் உன்னை அளவுக்கு அதிகமாக லவ் பண்ணுறேன், நீ எப்போவுமே என் கூட இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு கேட்குறான். இதை கேட்ட தீக்கு ரொம்பவே ஹாப்பி ஆயிடுது. அதனால தீ வந்து ரட்டியோட கையை பிடிக்கிறான். இந்த பதிலுக்காக நான் எத்தனை நாளாக காத்துக்கிட்டு இருந்தேன்னு தெரியுமா, கடைசியாக நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுற அப்படிங்கிறத என்கிட்ட சொல்லிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ரட்டியோட ஹெட்ல வந்து கிஸ் பண்ணுறான். அதுக்கப்புறம் தீ வந்து எனக்கு இன்னொரு வாட்டி கேட்கணும்னு ஆசையாக இருக்குது, இன்னொரு வாட்டி சொல்ல அப்படின்னு கேட்குறான். இதனால ரட்டி வந்து I love you அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு தீ வந்து I love you two அப்படின்னு சொல்லிட்டு எது எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, கடைசி வரைக்கும் நான் உன் கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரட்டியை வந்து கிஸ் பண்ணுறான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து அன்னைக்கு நைட்டே வந்து இன்டிமேட்டாக இருக்காங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் காட்டுறாங்க. ரட்டி வந்து ஃப்ரான்ஸுக்கு கிளம்பணும் அப்படிங்கிறதுக்காக ரெடி ஆகிட்டு இருப்பான். அப்போ ஒரு பேப்பரை பார்க்குறான். அந்த பேப்பரில் வந்து பாட்டி கிழிச்சு போட்ட ஃபோட்டோவை வந்து ஒட்டி வச்சிருப்பான். அதை வந்து இவனோட பேக்கில் எடுத்துட்டு கீழே இறங்கி வரான். அப்போ குய்யன் ஜாமும் வந்து அங்கே நின்றுட்டு இருப்பாங்க. ரட்டியை பார்த்த உடனே இவங்க ரெண்டு பேரும் கீழே உட்காந்து அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. இதை பார்த்த ரட்டி வந்து அவனும் கீழே உட்காடுறான். நீங்கள் வந்து எந்த கவலையும் படாதீங்க, நான் கண்டிப்பாக உங்கள் ரெண்டு பேர்த்தையும் மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் ஜாம் வந்து சமாதானம் ஆகாமல் திருப்பியும் ரட்டியோட கையை பிடிச்சி அழுக ஆரம்பிக்கிறா. இதனால ரட்டி வந்து நீங்கள் நினைக்கிற அளவுக்கு இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஜாமை வந்து சமாதானப்படுத்துகிறான். அதுக்கப்புறம் ஜாம் வந்து ரட்டிக்கிட்ட உங்களை வந்து நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ட்ராவல் பண்ணி போகிறப்போ நீங்கள் குடிக்கிறதுக்காக உங்களுக்கு நான் இஞ்சி டீ போட்டு வச்சுருக்கேன், அதை வந்து மறக்காமல் எடுத்து குடிச்சிக்கிட்டே போங்க அப்படின்னு சொல்கிறா. இதுக்கு குய் வந்து நீ ஏன்னா ரட்டியோட அம்மாவா, ஏன் இப்படி அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ரட்டியை பார்த்து நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் வந்து இதை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு ஜாம் வந்து நீ ஒரு இறக்கமே இல்லாதவன், அதனால தான் இப்படி இருக்க அப்படின்னு சொல்கிறா. இதுக்கு குய் வந்து நீ இப்படி சொன்னால் எனக்கு வந்து ரட்டியை பிடிக்காதுன்னு ஆயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு அவனும் வந்து அழுக ஆரம்பிக்கிறான். இதுக்கு ரட்டி வந்து இவங்க ரெண்டு பேரும் கையையும் சேர்த்து வச்சுட்டு நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியாது, நீங்கள் ரெண்டு பேருமே ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் நல்லபடியாக பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் ரட்டி வந்து அவனோட கையில் சின்னதாக ஒரு கிஃப்ட் எடுத்துட்டு இதை வந்து உங்களுக்கு பிறக்க போகிற குழந்தைக்கு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையில் வந்து இதை கொடுக்குறான். இதுக்கு இவங்க ரெண்டு பேரும் எப்படி உங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சுது அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு ரட்டி வந்து உங்கள் ரெண்டு பேர்த்த பார்த்தாலுமே நல்லாவே தெரியுது, நீங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு தானே இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்டதும் ஜாமுக்கு வந்து வெக்கம் ஆயிடுது. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் நான் உங்களை ஹக் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு ஹக் பண்ணிக்கிறான். அப்போ ஜாம் வந்து ரட்டிக்கிட்ட உங்களை நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறா. குய் வந்து எங்களை பற்றி நீங்கள் யோசிச்சு பார்ப்பீங்களா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு ரட்டியும் நான் கண்டிப்பாக உன்னை பற்றி யோசிச்சு பார்ப்பேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் தீயை காட்டுறாங்க. தீ வந்து எப்படி ரட்டியை பார்க்க போகிறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருப்பான். அப்போன்னு பார்த்து அவங்க பாட்டி பாவை கூட்டிகிட்டு வராங்க. உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் நாளைக்கு கல்யாணம் இருக்குல்ல, அதுக்கான ட்ரெஸ் எல்லாம் வந்து ரெடி ஆகிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் ஃபஸ்ட்டு போய் அதை போட்டு பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு தீ வந்து அதெல்லாம் முடியாது, ரட்டி வந்து இன்னைக்கு பிரான்ஸ்க்கு கிளம்புறான், அவனை வழி அனுப்பி வைக்கிறதுக்காக நான் போகணும் அப்படின்னு கேட்குறான். இதுக்கு பாட்டி வந்து அதெல்லாம் தேவையில்லை, அவனை வழி அனுப்பி வைக்கிறதுக்காக நான் ஒரு மினிஸ்டரை அனுப்பி வச்சிருக்கேன், நீ இப்போ போய் உன்னோட வெட்டிங் ட்ரெஸ்ஸை போட்டு பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. தீ வந்து இதுக்கு அதெல்லாம் போக முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் நின்றுட்டு இருக்கான். இதனால பா வந்து தீயை சமாதானப்படுத்தி வாங்க நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் ரட்டியை காட்டுறாங்க. ரட்டி வந்து ஷிப்பில் ஏறணும் அப்படிங்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பான். கூடவே தீ வரானா இல்லையா அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டே இருக்கான். இதை பார்த்த ஜாமும் குய்யும் வந்து தீ இதுக்கு மேலே வர மாதிரி இல்லை, நீங்கள் வேணால் கிளம்புங்களேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு ரட்டி வந்து நான் மினிஸ்டர் கிட்ட சொல்லிட்டு வரேன் அப்படின்ட்டு மினிஸ்டரை பார்க்கறதுக்காக போகிறான். அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேர்த்தையும் காட்டுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் நடந்து வந்துட்டு இருக்கும்போது கூடவே அங்கே வேலை பார்க்குறவங்களும் நடந்து வந்துட்டு இருக்காங்க. இதனால பா வந்து அந்த வேலை பார்க்குறவங்க கிட்ட நீங்கள் உள்ளே போய் என்னோட ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வைங்க, நான் பின்னாடியே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் தீக்கிட்ட என்னோட அப்பாவுக்கு நான் ஒரு ஃபாரினராக லவ் பண்ணுறேன் அப்படிங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சு போச்சு, அதனால இந்த கல்யாணத்தை பண்ணிக்க சொல்லி என்னை ரொம்பவே ஃபோர்ஸ் பண்ணுறாங்க. பட் இருந்தாலும் இப்போ இது வந்து முக்கியமான விஷயம் கிடையாது, நீங்கள் ஃபஸ்ட்டு ரட்டியை பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு தீ வந்து ரொம்பவே தயங்கிட்டு இருக்கான். அதனால் பா வந்து ரட்டியோட வேலைக்காரங்க ரெண்டு பேர் என்கிட்ட உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் ஹெல்ப் பண்ண சொல்லி கேட்டுக்கிட்டாங்க, அதனால தான் இந்த விஷயத்தை வந்து நான் உங்ககிட்ட சொல்கிறேன், நீங்கள் ஃபஸ்ட்டு கீழே போய் பாருங்கள், நீங்கள் இங்கேருந்து போகிறதுக்கான எல்லா ஏற்பாடுமே நான் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போதே தீயோட பாட்டி அங்கே வந்துடுறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் எதை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு பா வந்து அதை சமாளிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் இங்கே இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத தான் நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், வாங்க நம்ம ரெண்டு பேரும் போய் அவுட்ஃபிட் எல்லாம் வந்து செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீயோட பாட்டி அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் தீ வந்து கீழே இறங்கி பார்க்குறான். மெக்கும் குண்டக்கும் அவனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து உள்ளே போய் உக்காருங்க, நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப ஸ்பீடாக ரட்டிக்கிட்ட போய் உங்களை சேர்த்துடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போதே தீயோட அப்பா அங்கே வந்து நிற்கிறாங்க.
நீங்கள் இப்போ எங்கே போக போகிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு தீ வந்து நான் ரட்டியை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு அவங்க அப்பா வந்து ஷிப்பு வந்து சீக்கிரமாகவே கிளம்ப போகுது, அதனால் இங்கேருந்து நீயும் சீக்கிரமாக கிளம்பு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இவங்க 3 பேரும் ரொம்பவே ஹாப்பி ஆகிட்டு உடனே அங்கேருந்து கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. ரட்டி வந்து மினிஸ்டர் கிட்ட சொல்லிட்ட பிறகு ஷிப்பில் ஏறலாம் அப்படின்ட்டு போவான். அப்போ திடீர்னு ரட்டியை வந்து ஒருத்தன் தள்ளி விட்டுடுறான். இதனால ரட்டியும் தீயும் இருக்கிற ஃபோட்டோ வந்து காற்றுல பறந்து போகுது. அப்போ திடீர்னு அங்கே தீ வந்து நிற்கிறான். ஃபோட்டோ எடுத்து ரட்டி கிட்ட கொடுக்குறான். ரட்டி வந்து இதை பார்த்ததும் தீ அப்படின்னு சொல்லி கூப்பிடுறான். அப்புறம் தான் தெரியுது அங்கே இருக்கிறது தீ கிடையாது குய் அப்படின்ட்டு. குய் வந்து டக்குன்னு நான் ஒன்றும் தீ கிடையாது குய் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் சரி அப்படின்ட்டு ரட்டி அங்கேருந்து கிளம்பலாம் அப்படின்ட்டு போகிறான். அப்போன்னு பார்த்து திடீர்னு எனக்காக நீ வெயிட் பண்ண மாட்டியா அப்படின்னு சொல்லி ஒரு வாய்ஸ் கேட்குது. இதனால ரட்டி வந்து திரும்பி பார்க்குறான். இப்போ உண்மையாகவே வந்து தீ வந்துடுறான். அதுக்கப்புறம் ரட்டி வந்து தீ கிட்ட போகிறான். தீ வந்து நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் நான் உனக்காக ஒன்று கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் வரைஞ்ச டிராயிங் இருக்குல்ல அதை வந்து கம்ப்ளீட் பண்ணாமே வச்சுருப்பான். இதை வந்து ரட்டி கிட்ட கொடுத்துட்டு நான் இதை இன்னும் கம்ப்ளீட் பண்ணல, நீ எப்போ திரும்பி இங்கே வரியோ அப்போ தான் நான் இந்த டிராயிங்கை வந்து கம்ப்ளீட் பண்ண போகிறேன், அது வரைக்கும் நீ தான் இதை பத்திரமா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறான். ரட்டியும் இதை வாங்கிட்ட பிறகு கண்டிப்பாக நான் இதை பத்திரமா பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் ரட்டி வந்து நான் கூட உனக்காக ஒன்று வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட பேக்ல இருந்து அவன் எப்பவும் எழுதுகிற டைரியை வந்து எடுத்து தீ கிட்ட கொடுக்குறான். தீ வந்து இதை பார்த்துட்டு இது உன்னோடது தானே அப்படின்னு கேட்குறான். இதுக்கு ரட்டி வந்து ஆமாம், எப்போல்லாம் உனக்கு என்னோட ஞாபகம் வருதோ அப்போல்லாம் இந்த டைரியில் வந்து என்னை பற்றி நீ எழுதணும், நான் திருப்பி ஃப்ரான்ஸ்லேருந்து வரும்போது இந்த டைரி வந்து ஃபுல்லாக இருக்கணும், அந்த அளவு நீ வந்து என்னை பற்றி நினச்சிக்கிட்டே இருந்திருக்கணும், இதை வந்து நீ பத்திரமா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு தீக்கிட்ட கொடுக்குறான். தீயும் வந்து அதை வாங்கிட்டு கண்டிப்பாக நான் இதை பத்திரமா பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் ஷிப் வந்து கிளம்ப போகிறதுக்கான சத்தம் கேட்குது. இதனால் ரட்டி வந்து சரி அப்படின்ட்டு ஷிப்பில் ஏறலாம் அப்படின்ட்டு போகிறான். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து திரும்பி பார்க்குறான். திரும்பி தீயை பார்த்துட்டு டக்குன்னு தீயை வந்து ஹக் பண்ணிக்கிறான். இதோட இந்த எபிசோட் 11 வந்து இங்கே முடியுது. ஃபைனல் எபிசோடில் இவங்க சேர்றாங்களா இல்லையா அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.